வணக்கம். லண்டன்லேருந்து வீட்டுக்கு வந்தவங்க கடையில் vada வாங்கி கொண்டு வந்திருந்தவங்க. இந்த vada வந்து பெருசாக டேஸ்ட்டாக இல்லை, அதனால் பிள்ளைகளோ யாருமே சாப்பிடையில இந்த வடையை பின்னுக்க போடுறதுக்கு விருப்பம் இல்லாமல் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். நான் அடுத்த நாள் பின்னேரத்துக்கு வித்தியாசமாக ஏதாவது செய்து கொடுத்தோம்டா பிள்ளைகள் சாப்பிடுவினோம்ண்டு அந்த 6 வடையையும் இவ்வாறு சின்னதாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். இதை செய்தெடுக்கிறதுக்கு 3 பல் உள்ளி, ஒரு துண்டு இஞ்சி, நான் ஒரு பெரிய மிளகாய் எடுத்திருக்கிறேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கிக்கொள்கிறேன். எண்ணெய் சூடாகியதும் ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். வெங்காயத்தை சேர்த்து நன்றாக கலந்து கொஞ்ச நேரம் வதங்க விட்டுக்கொள்கிறேன். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் 5 பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கிற இந்த மிளகாயையும் சேர்த்து நன்றாக கலந்து கொஞ்ச நேரம் வதங்க விட்டுக்கொள்கிறேன். உங்கள்கிட்ட இந்த மிளகாய் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் குடை மிளகாய் அல்லது எங்களோட ஊர் கறி மிளகாய் சேர்த்தும் இவ்வாறு செய்யலாம். இடித்து வச்சிருக்கிற இஞ்சி உள்ளியையும் சேர்த்து நன்றாக கலந்து கொஞ்ச நேரம் வதங்க விட்டுக்கொள்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கி வந்துட்டுது. இந்த டைமில் ஒரு தேக்கரண்டி தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு வெட்டுத்தூளும் நீங்கள் பாவிக்கலாம். 1.5 மேசைக்கரண்டி சோயா சோஸ் சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு மேசைக்கரண்டி சில்லி சோஸ் சேர்த்துக்கொள்கிறேன். இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களையுமே நன்றாக கலந்து கொஞ்ச நேரம் வதங்க விட்டுக்கொள்கிறேன். இதோட உங்களுக்கு விருப்பமெண்டா நீங்கள் உப்பு சேர்த்துக்கொள்ளலாம். நான் பிறகு தான் உப்பு சேர்த்தனான். ஏனெண்டா சோயா சோஸில் உப்பு இருக்கிறபடினால பிறகு பார்த்துட்டு நான் சேர்த்துருக்கிறேன். 2 நிமிடம் நல்லா வதங்க விட்ட பிறகு வெட்டி வச்சிருந்த இந்த வடையை சேர்த்து இவ்வாறு நன்றாக கலந்து கொள்கிறேன். இவ்வாறு நன்றாக நீங்கள் கலந்தீங்களா தான் அந்த வடையில் அந்த கிரேவி எல்லாம் சேர்ந்து நல்ல சுவையாக இருக்கும். 2 நிமிடம் அடுப்பை நல்லா குறைவாக விட்டு வார நல்லா வதங்க விட்ட பிறகு கொஞ்சமாக உப்பும் அதுக்கு மேலே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நன்றாக கலந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாறலாம். Vada ருசியாக இல்லை என்று சொல்லி பின்னுக்க போடாமல் இவ்வாறு செய்து கொடுத்ததால் பிள்ளைகளும் நல்லா ருசியாக இருக்குதுன்னு சொல்லி சாப்பிட்டவங்க. இந்த செய்முறை பிடிச்சிருந்தால் நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.